வணக்கம் மக்களே. ஒரு சிலருக்கு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ pimples இருக்கும். ஸோ அதற்கு காரணம் என்ன? ஏதாவது அறிகுறி இருக்கா? ஏதாவது நோய்க்கு அறிகுறியாக அது வந்து நமக்கு தெரியுதா அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்கள் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ அதை பற்றி ஒரு தெளிவான ஒரு பதிவு இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த pimple அப்படின்றது வந்து சின்னதாக வந்து நிறையவே வந்து பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ அலர்ஜி, உட்புற முடிகள், பூச்சி கடித்தல் மற்றும் பல்வேறு பிரச்சனைகளால் நமக்கு இந்த அரிப்பு எடுக்கிறதும் pimples வரதும் உண்டாகும். ஸோ இதுதான் முகப்பரு அப்படின்றது கண்டுபிடிக்கவே கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் வந்து தொற்று நோய்கள் மூலியமாக பரவக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ வலி மிகுந்த ஒரு முகப்பரு எப்படி இருக்கும், அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிடுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ முகப்பருக்கள் அழகை வந்து கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவே இருக்குது. அதனால தான் முகப்பருவை போக்க பலவிதமான பராமரிப்புகள் வந்து செய்கிறோம். ஆனால் அது நம்ம சருமத்தை வந்து ரொம்பவே சேதப்படுத்துது. ஸோ முகப்பருக்கு பராமரிப்பு தேவைதான், ஆனால் அது முகப்பருவுடைய தன்மையை பொறுத்து மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நிறையவே முகப்பரு இருந்தால் அதற்கான ஒரு சொல்யூஷன் நம்மளாலேயே வந்து எடுத்துக்க முடியாது. அது டாக்டர்ஸ் கிட்ட நீங்கள் போய் கூட சரி பண்ணிக்கலாம். ஸோ சருமம் சம்மந்தமான குறைபாடு தான் முகப்பரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து முகப்பரு ஆபத்தானதா அப்படின்னு வந்து பயந்து விட வேண்டாம். இது அழகை வந்து குலைக்க செய்யும், சருமத்துடைய நிறத்தை மாற்றி மக்க செய்துவிடும். ஸோ இளம் பெண்களுக்கு அதிகம் வரக்கூடிய இவை சற்று வந்து அசந்தா முகத்தை பெருமளவு சேதப்படுத்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது மக்களே, இந்த மாதிரியான அறிகுறி, அதாவது சருமம் தெளிவாக இருக்கும்போது முதல்ல பருக்கள் வரக்கூடிய இடத்துல லேசான ஒரு வீக்கம் வரக்கூடும். பிறகு அந்த இடத்துல புள்ளியாக கருப்பு நிறத்திலோ வெள்ளை நிறத்திலோ வரக்கூடும். இதை தொடர்ந்து வந்து முகப்பருலாம் மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முகப்பரு வந்த இடத்துல அந்த சிறிய கட்டிகள் மறைத்து கொப்பளங்கள் உருவாயிடும். இதன் நிறம் வந்து தனித்து இருக்கும். அநேக நேரங்களில் அந்த சிறு கொப்பளங்களுக்கு கீழே இருந்தால் அந்த நிறமும் வந்து தனியாக தெரியும். அதனால தான் நமக்கு வந்து pimples வந்துட்டு நம்மளுடைய ஃபேஸே வந்து மாறிடுது. இன்னும் சிலருக்கு வந்து முகப்பரு இருக்கக்கூடிய இடம் வந்து வலியை உண்டாக்கலாமா. இது சரும துளைகள் ஆழம் வரை செய்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வடுக்களையும் அது வந்து ஆறி போனாலும் நமக்கு அது பள்ளம் மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஸோ சில முகப்பருக்கள் வலியை கொண்டு இருக்காது, எவ்விதமான அசௌகரியத்தையும் வந்து உண்டாக்காது, சில நாட்களில் மறைஞ்சிரும். ஆனால் அதன் பிறகு பருக்கள் இருந்த இடத்துல அடையாளம் ஏற்பட்டுரும். இன்னும் சிலருக்கு வந்து முகப்பரு வந்ததும் தெரியாது, மறைந்ததும் தெரியாது. இந்த மாதிரி நிறைய அரிதானது இருக்குது. ஸோ ஒரு சிலருக்கு pimples வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் ஆகிடும், அதாவது அது போகவே போகாது, அதே இடத்துல திரும்ப திரும்ப ஒரு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ முகப்பரு வந்த இடத்தை சரியான கணித்தாலே அது எதனால் வந்தது அப்படின்றத நம்மளால் கண்டறிய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது குறித்து வந்து நம்ம பார்க்கலாம். பொதுவாக காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இளம் பெண்களுக்கு சிலருக்கு மாதவிடாய் முந்தைய அல்லது பிந்தைய நாட்களில் வந்து இந்த முகப்பரு வரக்கூடும். இது தற்காலிகமானது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாலிசியாக வந்து ஒரு பிரச்சனையாகவே இருக்கல நமக்கு இந்த முகப்பரு வர்றது. ஸோ அதனால் வந்து அதாவது சினைப்பை நீர்க்கட்டிகள் கொண்டிருப்பதனால அவர்களுக்கு அடிக்கடி முகப்பரு பிரச்சனை இருக்கும். இது வந்து PCOS குறைந்தால் மட்டுமே குறையக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை தவிர அதிக உடல் எடை கொண்டிருப்பவர்கள், எப்போதுமே வந்து மன அழுத்தத்தை கொண்டிருப்பவர்களுக்கும் சமசீரற்ற ஒவ்வாத உணவுகளை வந்து கொண்டிருப்பதன் மூலியமும் உடல் உழைப்பு இல்லாதவர்களுக்கும் முகப்பருக்கள் வரக்கூடும். இவை வாழ்க்கை முறையை வந்து மாற்றிக்கொண்டாலே சீராக வந்து நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் முகப்பரு இல்லாமல் இருக்க முடியும். ஒரு சிலருக்கு திருமணத்திற்கு பின்பு கர்ப்ப காலத்தில் உண்டாகக்கூடிய ஹார்மோன் மாற்றங்களிலாலும் முகப்பருக்கள் வரக்கூடும். இதற்கு தனி பராமரிப்பு தேவையில்லை, கட்டுப்படுத்தினா போதும். இது வந்து பிரசவ காலத்திற்கு பிறகு சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சில பெண்களுக்கு கருத்தடை மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளும் போது வந்து ஹார்மோன் பிரச்சனை காரணமாக முகப்பருக்கள் வரலாம். ஸோ ஹார்மோன் சமநிலையின்மை சருமத்து துவாரங்களில் அடைப்பு அலர்ஜியை வந்து உண்டு செய்யுது. ஸோ சமயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சருமத்தில் பாக்டீரியா தொற்று பரவினாலும் முகப்பருக்கள் உண்டாகக்கூடும். இவை வந்து தீவிர வலியையும் கட்டியையும் வந்து உண்டாக்கி கீழ் பிரச்சனைகளை ஏற்படுத்தி வடுக்களை உண்டாக்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முகப்பருக்களுடைய தன்மை பொறுத்து சிகிச்சை முறைகள் செய்யப்படும். முகப்பருவை வந்து முழுமையாக பரிசோதித்து இரத்த பரிசோதனை மற்றும் அல்ட்ரா சவுண்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து செய்யப்படுது. லேசாக இருக்கக்கூடிய முகப்பருவுக்கு வந்து சாலிசிலிக் ஆசிட் மற்றும் பென்சோயில் பூச்சி கொண்ட ஒரு களிம்புகள் வந்து சிகிச்சைக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கடுமையாக முகப்பரு இருக்கும்போது அவை சரும துளைகளை உண்டாக்கிய அலர்ஜி மற்றும் அடைப்பு நீக்க சற்று வந்து நிறையவே வந்து நிறைய இம்ப்ரூவ் பண்ண அந்த மெடிசன்ஸ்லாம் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து நிபுணர்கள் அறிவுறுத்துகிறாங்க. ஸோ ஹார்மோன் சமநிலையின்மை பிரச்சனையை கொண்டிருப்பவர்களுக்கு அதை வந்து சமப்படுத்தும் சிகிச்சை வந்து மேற்கொள்ளப்படுது. ஸோ முகப்பருவுடைய தீவிரம் பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா தான் அது எப்படி இருக்குது, எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொண்டிருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து கண்டுபிடிப்பாங்க. அதனால் முகப்பரு வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் கஷ்டப்படுறதை விட்டுட்டு அதற்கான ஒரு சொல்யூஷனை தேடுங்க. ஸோ வந்து இப்போ நார்மலாக சின்ன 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 ஒரு முகப்பரு வருது, அதற்கான காரணங்கள் அறிகுறிகள் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு கொஷின் மார்க்காகவே இருக்கும். ஸோ என்னதாங்க பிரச்சனை வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் ஒன்றும் கிடையாதுங்க. ஸோ வந்து நீங்கள் கடுமையான சந்தர்ப்பங்களை பருக்கள் குணமடைவதுடன் அது வந்து கரும்புள்ளிகளையும் வடுக்களையும் வந்து கொண்டுட்டு போயிடும். ஸோ முகப்பரு ஏற்படக்கூடிய தோலில் வந்து பார்த்திங்கன்னா அழுத்தம் அல்லது உராய்வு தொற்று ஏற்படுது. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து எப்படி முகப்பரு ஏற்படுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கலாம். ஸோ முதல் காரணமே இந்த மாதிரி தொலைபேசி, ஹெட்ஃபோன் இதெல்லாம் வந்து இறுக்கமாக நம்மளுடைய அந்த முகத்துக்கிட்ட வைக்கிறதும், ஃபேஸில் நம்ம வந்து அதை அந்த வந்து வைப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துறதும் தான் இதெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம் வந்து மன அழுத்தம் கூட ஒரு ரீசனாக இருக்கலாங்க. ஸோ மன அழுத்தம் முகப்பருப்பை வந்து ஏற்படுத்த.